ஏழை எளிய மாணவர்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக கஷ்டப்பட்டு அதை நீங்க செய்யுங்க. சும்மா கேள்வி கேட்டுட்டு போட வேணாங்க.
இப்போ எப்படி சமாளிக்கிறீங்க இந்த மொதல் வருஷம்?
இப்போ வந்து நான் வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் போயிருக்கேன் அப்படின்றனால வந்து எனக்கு ஹாஸ்டல் ஃபீஸு, டியூஷன் ஃபீஸ் எல்லாமே ஃப்ரீ தானுங்க சார்.
ஓகே, இந்த ஏழு புள்ளி அஞ்சு உள்ளடக்கி ஒதுக்கீடுல வந்து உங்களுக்கு மொத்த இது செலவு கவர் ஆயிடுது.
ஆமாங்க sir.
College fees, hostel fees, சாப்பாடு எல்லாமே அது ஃபுல்லாக கவர் ஆயிடுது.
ஆமாங்க சார். ஆமாம், ஆமாங்க சார்.
அவருடைய கனவு நனவாக வேண்டும் என்பதற்காக எதிர்க்கட்சி கோரிக்கை வைக்கல, பொதுமக்கள் கோரிக்கை வைக்கல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கமே இன்றைக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிடஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு அமுல்படுத்தப்பட்டு அதன் விளைவாக இன்றைய தினம் அரசு பள்ளி படித்த மாணவர்கள் இரண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு பேர் மருத்துவ கல்வி கிடைக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த இடஒதுக்கீட்டில் தேர்வானவர்கள் அத்தனை பேரும் ஏழைகள், மருத்துவ கல்வி கட்டணம் செலுத்த முடியாது. என்னுடைய கவனத்துக்கு வந்தவுடன் அந்த இடஒதுக்கீட்டில் தேர்வு செய்த மாணவர்கள் அனைவரும் ஒரு ரூபாய் செலவு இல்லாம மருத்துவ கல்வி கட்டணத்தை அரசாங்கமே செலுத்தும் அறிவிக்கப்பட்டு இன்றைய தினம் ஒரு ரூபாய் செலவு இல்லாம அரசு.